சவுக்கு மீடியாவுக்கு வைக்கப்பட்ட குறி, முக்கிய இடத்துல மோதுனதால போடப்பட்ட ஸ்கெட்ச். ஒரு நாட்டின் அரசாங்கமானது நேர்மையாகவும் ஊழலற்ற முறையிலும் ஏழை எளிய மக்களின் நலனுக்காகவும் பொருளாதாரத்தின் முன்னேற்றத்திற்காகவும் தனது குடிமக்களின் முன்னேற்றத்திற்காகவும் பாடுபடும் அரசாக இருக்க வேண்டும். அந்த வகையில் அரசாங்கத்தோடு கைகோர்த்து பல துறைகள் செயலாற்றுகிறது. அந்த துறைகளில் மத்திய அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் அரசியலால் பின்னி பிணைக்கப்பட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பிறகு தனது பொறுப்பில் அமர்த்தப்படுகிறார்கள். இதில் பல சிக்கல்களும் இடைஞ்சல்களும் எதிர்ப்புகளும் ஆதரவுகளும் நிகழும். ஏனென்றால் அரசியல் என்றாலே இது போன்ற அனைத்து தன்மைகளையும் கொண்டது என்பது அனைவரும் அறிந்தது. இதில் மக்கள் யாருடன் நிற்கிறார்கள் என்பது மட்டுமே மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் மக்களின் கருத்தை ஒத்த கருத்தை நேருக்கு நேராக சமூக வலைதளத்தின் மூலமும் பத்திரிகைகளின் மூலமும் முன்வைத்து வருபவர்கள்தான் அரசியல் விமர்சகர்கள். அப்படிப்பட்ட அரசியல் விமர்சகர்கள் தற்போது பல அதிரடியான கருத்துக்களையும் திருப்புமுனையான கருத்துக்களையும் முன்வைத்து வருகிறார்கள். முன்பு கூட இப்படியெல்லாம் ஒரு அரசியல் விமர்சகர்கள் இருக்கிறார்களா என்பது தெரியாமல் இருந்தது. ஆனால் தற்போது வளர்ந்துள்ள தொழில்நுட்பம் மற்றும் சமூக வலைத்தளங்களின் பயன்பாடு அதிகரித்திருப்பதால் அரசியல் விமர்சகர்களுக்கு என்றே தனி ரசிகர் பட்டாளங்களும் இருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழக அரசியல் குறித்தும் தேசிய அரசியல் குறித்தும் யாரும் அறியாத பல அதிர்ச்சிகர கருத்துக்களை உடனுக்குடன் முன்வைத்து தமிழகத்தில் ஆளும் தரப்பை ஆட்டம் காண வைத்து வருபவர்தான் அரசியல் விமர்சகர் SAVUKKU SHANKAR. இவர் சவுக்கு என்ற மீடியாவையும் நிர்வகித்து வருகிறார். மேலும் இந்த மீடியா மூலமும் தான் கடந்து வந்த பல அரசியல் நிகழ்வுகள், திருப்பங்கள் மூலமும் தற்போது நடைபெறுகின்ற அல்லது நடக்க இருக்கின்ற சில முக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல்களை பொதுவெளியில் போட்டுடைத்து அதன் மூலம் ஒரு பரபரப்பான பேச்சுக்கு உள்ளாக்கப்படுகிறார். ஏனென்றால் இவர் முதலில் தமிழக அமைச்சராக செந்தில் பாலாஜி இருந்த பொழுது டாஸ்மாக் துறையிலும் மின்சாரத்துறையிலும் கொடிகட்டி பறந்திருக்கும் செந்தில் பாலாஜி நிச்சயம் அமலாக்கத்துறையிடம் சிக்குவார் என்ற வகையிலான கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அதன்படியே செந்தில் பாலாஜியும் அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அத்தோடு SAVUKKU SHANKAR செந்தில் பாலாஜிக்கு ஜாமீனானது கிடைக்கவே கிடைக்காது என்பதையும் கூறியிருந்தார். அதன்படியே தற்போது செந்தில் பாலாஜிக்கு கிட்டத்தட்ட 35 முறை காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது தவிர ஜாமீன் குறித்த எந்த ஒரு புதிய தகவல்களும் இல்லை. அது மட்டுமின்றி போதைப் பொருள் குறித்த விவகாரம் தலையெடுத்த பொழுதும் அதில் சம்பந்தப்பட்டவர்கள் குறித்தும் இதில் திமுகவின் முக்கிய தலைகளும் சிக்க இருப்பது குறித்த கருத்துக்களையும் வெளியிட்டு முதல்வர் mk stalin உக்கு உண்டான தீர்க்க முடியாத நோய் குறித்தும் அதற்காக அவர் மேற்கொள்கின்ற பல முயற்சிகள் குறித்தும் தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டு ஆளும் தரப்பிற்கு ஆட்டத்தை காண்பித்தார். இப்படி தொடர்ச்சியாக தமிழகத்தில் ஆளுகின்ற திமுகவிற்கு எதிராக SAVUKKU SHANKAR கருத்துக்களை முன்வைத்து வருவதால் அவரையும் அவரை சார்ந்தவர்களையும் எப்படி வீழ்த்தலாம் என நினைத்து அறிவாலய தலைமையில் ஆதரவாளர்கள் சில நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். அதாவது, எங்கள் புரொடக்ஷன் ஹெட் லியோவுக்கும் அவருடைய காதலிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பேசாமல் இருக்கின்றனர். அந்த பெண்ணிடம் சென்று லியோ மீது நீ புகார் கொடுக்க வேண்டும் என்று தமிழக காவல்துறையினர் வற்புறுத்தி வருகின்றனர். இந்த பிழைப்புக்கு நீங்கள் நாண்டு கொண்டு சாக வேண்டும் என தமிழக முதல்வரின் அலுவலகத்தை டேக் செய்து பதிவிட்டுள்ளார். இது இணையதளம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.